ஆமென். கர்த்தர் நல்லவர். தினமும் இயேசுவோடு இந்த மார்னிங் டிவோஷனல்ல எங்களோடு இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமென். அவர் தூயாதி தூயவர். நம்ம ஆராதிக்கிற இயேசு அவர் தூயாதி தூயவராய்ந்து நடத்துகிற தேவன். ஆமென். நம்மை நேசிக்கிற தகப்பன். வானத்திலும் பூமியிலும் மேலான ஒரு நாமம் உண்டுன்னு சொன்னால் அது இயேசுவின் நாமத்தை. அந்த நாமத்தை நம்ம சேர்ந்து பாடலாமா? தூயாதி தூயவரே, ஆமென், பாரில் எனக்கு வேறு என்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழை பாட வேண்டும், உம்முடைய புகழை பாடுவதே எங்க நோக்கம்னு சொல்லி நம்ம சேர்ந்து பாடலாம். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாடவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாடவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாடவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாடவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். மக்களின் நோய்களை நீக்கினவர் தூயாதி தூயவரே, ஜீவனுள்ள நாளெல்லாம் என்ன செய்ய வேண்டும், கர்த்தாதி கர்த்தரை புகழ் பாடவே. ஜீவனுள்ள நாள். ஆமென். Praise the Lord. தினமும் இயேசு இந்த மார்னிங் டிவோஷனல்ல எங்களோடு இணைந்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமென். ஸோ நம்முடைய தேவனுடைய கிருபை மிகவும் பெரிதாக இருக்கிறது. ஆமென். அந்த பெரிய கிருபை என்னை பார்த்து பாரில் எனக்கு வேற என்ன வேண்டும், உயிருள்ள வரைக்கும் நம்முடைய புகழையே நாங்கள் பாடணும்னு சொல்லி நம்ம சேர்ந்து இந்த காலை நேரத்தில் அப்பாவை மகிமைப்படுத்தலாமா? தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். சேர்ந்து சொல்லுங்க, தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என்னுள்ளம் கழுவிடுமே. சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என்னுள்ளம் கழுவிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நீ புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி ஆமேன் தூயவர் உமது புகழை நான் பாடுவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் என்ன செய்ய வேண்டும், கர்த்தாதி கர்த்தரை புகழ் பாட வேண்டும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் என்ன செய்ய வேண்டும், கர்த்தாதி கர்த்தரை புகழ் பாட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தாதி கர்த்தரை நம் புகழ் பாடணும். ஆமென். வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லுவார். ஆமென். அவருடைய துதியை சொல்லுவரும்படியாக, அவருடைய நாமத்தை உயர்த்தும்படியாக ஆண்டவர் உங்களை என்னை அவர் முன்குறித்திருக்கிறார். ஆமென். Okay, thank you Lord, உமக்கு நன்றி. Jesus. Okay, super. So நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒரு சங்கீதத்தை நம்ம பார்க்கணும். இந்த நாளிலே கூட நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியதான சங்கீத பகுதி சங்கீதம் முப்பத்தி ஒன்றில் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து அந்த காரியம் வசனத்தை பார்க்கணும். சங்கீதம் முப்பத்தி ஒன்றில் இருபத்தி நாலு வசனங்கள் உண்டு. அதில் நே நேற்றைக்கு நம்ம ஒன்று முதல் பன்னிரெண்டு வசனங்கள் நம்ம வாசித்தோம். இன்னைக்கு பேலன்ஸ் இருக்கிற பதிமூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள வசனத்தை வாசித்து நம்ம அதுலேருந்து நம்ம இந்த காரியங்களை நம்ம பார்த்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆமென். நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதிமூணாவது வசனம், அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாய் அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணினதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருவின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும். கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போக வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்க வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாய் இருக்கட்டும். நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மனுஷனுடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டேன் என்று நான் என் மன கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆமென். இந்த சங்கீதமும் தாவீதின் சங்கீதம். ஸோ இந்த சங்கீதத்தில் நேற்றைக்கு சொன்ன மாதிரியே ஸோ அநேக காரியங்களை தாவீது சொல்லி என்னன்னா, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் சொல்லிட்டு அந்த காரியம், அந்த வார்த்தையை வந்து திருப்ப திருப்ப தாவீது என்ன பண்ணுறாரு, ரிப்பீட் பண்ணுறாரு. ஸோ இந்த காரியங்களை பார்க்கும்போது தாவீது ஒரு வசனத்தை சொல்றாரு பாருங்க, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரர் முன்பாக உம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணின இப்படி நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்குது. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா இந்த இடத்துல, ஸோ தேவனுக்கு பயந்து ஸோ ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிற நமக்கும் ஸோ மனுபுத்திரருக்கு முன்பதாக இயேசுவையே நம்பி இருக்கிற நம்ம எல்லாருக்குமே அவர் உண்டு பண்ண நன்மைகள் அவ்வளோ பெரியதுங்க. நம்ம இயேசுவை இந்த உலகத்தில் நம்ம நம்பி இருக்கிறோம். ஏன்னா நம்ம அவரை தெரிந்து கொள்ள அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஸோ தெரிந்து கொண்டதை வந்து நம்ம கூட தேவன் இருந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி ஆசீர்வதிப்பார் என்பதை இந்த உலகத்தை காட்டப் போகிறார். ஹல்லேலூயா. ஸோ தேவனை நம்புகிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது கிடையாது. அது மாத்திரம் பாருங்க, அவர் நம்மை எல்லா தீங்குக்கும் நாவுகளின் சண்டைக்கு நம்மை ஒளித்து வைத்து நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் சொல்லிட்டு தாவீது சொல்றாரு. ஸோ தாவீது இந்த இடத்துல அநேக காரியத்தை சொல்றாரு. என்னன்னா, உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டேன் என்று நான் என் மன கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டேன். அவருடைய மன கலக்கத்தினால அநேக காரியத்தை தேவனை நோக்கி தாவீது சொன்னாலுமே ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, ஆண்டவரை நோக்கி அந்த தாவீது கூப்பிடும்போது அவர் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். இன்றைக்கு நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஸோ மனு புத்தருக்கு முன்பதாக நம்ம இயேசுவை நம்பி இருக்கிறோம். எல்லாவற்றையும் விட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை விட்டு நீங்கள் தனியாக ஆண்டவரை மாத்திரம் நீங்கள் குடும்பமாக ஆராதிக்காமல் தனியாக நீங்கள் ஆராதிக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா குடும்பமாக தேவன் ஆராதிக்கலாம். ஆனால் உங்களை ஒரு குறிப்பிட்ட ஜனங்கள் உங்களை பார்த்துட்டே இருப்பாங்க. இயேசு இயேசுன்னு போகிறாள், இவளுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, அல்ல இவங்களுக்கு என்ன வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு சொல்லி அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு நிறையா ஜனங்க இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் நம்ம நிச்சயம் உயர்த்த போகிறார். ஏன்னா அந்த வசனம் அழகாக சொல்லுது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திர முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணினவைகள் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உங்களுடைய நன்மை எவ்வளோ பெரிதாக இருக்குது. ஆமென். ஸோ உங்களுக்கும் எனக்கும் ஏசப்பா ஏற்படுத்தி ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மை அவ்வளோ பெரிதாக இருக்குதுங்க. இந்த நன்மையெல்லாம் நம்ம சுதந்திரித்துக்கணும். இந்த நன்மையெல்லாம் எப்படி சுதந்திரித்துக்கணும்னா, நம்ம இந்த நன்மைக்காக நம்ம மனிதர்களை தேடி போக வேண்டியதில்லை, அல்லது மற்ற காரியங்கள் வந்து மற்ற காரியங்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒன்றே ஒன்று தான், நம்ம தேவ சமூகத்துக்கு போய் தேவனை அறிய அறிய அவரை முழுவதும் நம்ப நம்ப அவரை நம்பும் போதே ஸோ இவ்வளோ நன்மைகளை கர்த்தர் நமக்கென்று வேதாகமத்தில் ஏற்படுத்தி வைத்த எல்லா வாக்கு தத்தங்கள் எல்லா நன்மையுமே நம்மளால் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஸோ சோர்ந்து போகாதீங்க. இயேசு சொல்லிட்டு இயேசுவை நம்பி நான் வந்துட்டேன், ஆனால் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் எது அதிசயமோ எந்த அற்புதமோ எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. அவரை நம்பின உங்களை இயேசு ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்களை செய்வார். இந்த காலை நேரத்தில் தாவீது எடுத்து நம்ம கற்றுக்கொள்ளதான காரியம், தாவீது வந்து எவ்வளோ நெருக்கமான சூழ்நிலை இருந்தாலுமே அவன் தேவனை பார்த்து குறை சொல்ல, ஏசப்பா நீர் என்னை பார்க்குறீங்களா, என் சத்தத்தை கேட்குறீங்களா சொல்ல, அவன் தேவனை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவன் ஜெபத்துக்கு பதில் தந்தார். ஆமென். ஸோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். சோர்ந்து போகாம ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தொடர்ந்து நம்புவோம். நம்ம வாழ்க்கையில் அவர் மிகப்பெரிய காரியங்களை செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திற்கு முன்பாக உம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கும் நீர் ஏற்படுத்தும் நன்மைகள் பெரிதாக இருக்கிற ஆண்டவரே. அந்த பெரிய நன்மையினால எங்களை கர்த்தர் திருப்தியாக்குங்க. இதுவரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, அற்புதம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏங்கி நிற்கிற எல்லாருக்காக ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு அற்புதத்தினால், இன்று விடுதலையினால், இன்று மகிமையினால் அவங்க எந்த காரியத்துக்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அந்த காரியத்தில் இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். தேவன் அவங்களோடு இடைப்படுங்க. இந்த நாள் மகிமை நாளாக மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, ஒரு மகிமையான பிரச்சனை இந்த நாள் முழுவதும் நடத்தட்டும். உம்முடைய கிருபையினால சூழ்ந்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை பிளஸ் பண்ணுறோம். எல்லா வியாதிகளுக்கும் விலக்கி கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, எல்லா பலவீனம் விலக்கி கொள்ளுங்க. இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எங்கள் எல்லாரையும் தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். கர்த்தர் நீங்கள் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கின்ற நல்ல பிதாவே, ஆமென். நம்ம சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே.
ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். ஆஹ் இணைந்து ஒரு நாளும் ஒர்ஷிப் பண்ணி நல்ல பாடல்களை பாடி நம்ம தொடர்ந்து வேத வசனங்களை தியானிக்கலாம். ஆஹ் உங்கள் தனிப்பட்ட ஜெபங்களை இந்த ஊழியங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். God bless you.